ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் இருபத்தி எட்டாவது நாள். இன்றைக்கு நாம பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய இருபத்தி எட்டாவது பாசுரம், திருப்பள்ளி எழுச்சியினுடைய எட்டாவது பாடல், அதனுடைய பொருள், இதெல்லாம் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய இருபத்தி எட்டாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆயர்குலத்து உன்றன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கெங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோ ரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய இருபத்தி எட்டாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குறையே இல்லாத கோவிந்தா, நாங்களெல்லாம் பசுக்களின் பின்னாலே சென்று அவற்றை மேய்த்து பால் கறந்து அதை தயிராக்கி அந்த தயிர் சாதத்தை உண்பவர்கள். எங்களுக்கு அறிவுங்கிறதெல்லாம் கிடையாது, அவ்வளவு கிடையாது அறிவுங்கிறது. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சது தான் எங்களால் தெரிய சொல்ல முடியும். ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், அந்த அறிவு மட்டும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, உன்னை தலைவனாக அடைந்ததாலே எங்களுக்கு வைகுந்தம் உறுதி அப்படிங்கிறதத்தான் நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், அதைத்தான் நாங்கள் பிறவி பயனாகவும் அடைந்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆயர்குலத்து பெண்கள். கூடவே உன்னோடு எங்களுக்கு உள்ள உறவை பிரிக்க யாராலும் முடியாது. விரதம் இருக்கின்ற முறை, அந்த சாஸ்திரம், இது எல்லாமே எங்களுக்கு எதுவும் தெரியாது. அதை பற்றியெல்லாம் அறியாத பிள்ளைகள் நாங்கள். அதுபோல கண்ணா, மணிவண்ணா, கருணாகரா, இப்படியெல்லாம் உன் மேலே இருக்கிற அந்த பாசத்தினால உரிமையினால உன்னை ஒருமையிலே அழைத்தோம், வாடா போடானெல்லாம் பேசியிருக்கோம். அதற்காக கோபித்து கொள்ளாதே எங்கள் இறைவனே, எங்கள் நோன்பை ஏற்று அருள் தருவாயாக. சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதேன்னு சொல்றாங்க இல்லையா? அன்பினால் உன் தன்னை ஒருமையினாலே அழைத்ததற்கு கோபித்து கொள்ளக்கூடாது இறைவா, எங்களுக்கு அருள் தாராய் அப்படின்னு ரொம்ப உரிமையோடு ஆயர்குலத்து பெண்கள் அந்த கண்ணனிடம் கேட்கின்றார்கள். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய எட்டாவது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இது மாணிக்க வாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருப்பள்ளி எழுச்சியினுடைய எட்டாவது பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை ஆட்கொண்ட ஆறமுதனான எம்பெருமான் சிவபெருமானே, மெல்லிய விரல்களையுடைய பந்து போன்ற அப்படி அழகான விரல்களையுடைய பார்வதியோட, நீ மட்டும் இல்லை உன்னுடைய தேவி பார்வதியோட அடியவர்களின் பழைய வீடுகளுக்கு, படி பழைய வீடுகளுக்கு பழங்குடில் தோறும்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, புதிதாக வீடு, பெரிய வீடு வச்சிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாமே வந்து பணம் படைத்தவர்கள் அப்படின்னு காமிக்கிறதுக்காக பழங்குடில், ஏழை எளியவர்களினுடைய வீடு அப்படிங்கிறதுக்காக மாணிக்கவாசக பெருமான் சொல்லியிருக்கார். அடியவர்களினுடைய பழைய வீடுகளுக்கு வந்தருளும் பரமேஸ்வரனே, தேவியோடு வந்தருளும் பரமேஸ்வரனே, நீயே உலகத்தை படைத்த முதல்வன், எல்லோருக்கும் நடுநாயகமானவன், அளிக்கும் தெய்வமும் நீயே. பிரம்மா, ருத்ரன், விஷ்ணு இவர்கள் மூவருமே உன்னை அறிய மாட்டார்கள் அப்படிங்கிற போது மற்றவர்களாலே உன்னை எப்படி அறிய முடியும்? உன்னை அறிய முற்பட்ட போது நீ நெருப்பாக நின்றாயே. திருவண்ணாமலையில உன்னுடைய அடியையும் முடியையும் பார்த்தே தீர்வன்னு பிரம்மாவும் விஷ்ணுவும் நீ கீழையும் மேலையும் பறந்து போன போது நீ நெருப்பு பிழம்பாக நின்றாயே. திருப்பெருந்துறை கோயிலை என்னுடைய கண்ணிலே காட்டினாய், அந்தணரினுடைய வேடத்திலே வந்து என்னை ஆட்கொண்டாய். திருப்பெருந்துறை கோயிலை என் கண்ணிலே காட்டினாயேன்னு ஏன் சொல்றார் அப்படின்னா, நம்ம முந்தைய பாடல்களை நம்ம பார்த்தோம். மாணிக்கவாசக பெருமான் பாண்டிய மன்னனின் அமைச்சராக இருந்தவர். அவரை ஆட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவரை திருப்பெருந்துறைக்கு வர செய்தார் எம்பெருமான் சிவபெருமான். அப்படி திருப்பெருந்துறை கோயிலை என் கண்ணிலே காட்டினாய், அந்தணரினுடைய வேடத்திலே வந்து என்னை ஆட்கொண்டாய். இத்தகைய சிறப்புகளை உடையவனே, நீ துயிலெழுந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும்னு எம்பெருமானை துயிலெழுப்புகிறார் மாணிக்கவாசக பெருமான். இறைவன் மிக மிக எளிமையானவன். அவன் பங்களாவாசிகளுக்கு மட்டும் இல்ல, குடிசைகளை உடைமையாக கொண்டவர்களுடைய வீட்டிற்கும் பவனி வருவான். தேவியோடு பவனி வந்து அருள் தருவான். அவனை வணங்க எதுவுமே வேண்டாம், நல்ல உள்ளம் மட்டும் இருந்தால் போதும், தூய்மையான பக்தி மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறத மறைமுகமாக நமக்கு அறிவுறுத்துகின்றார் மாணிக்கவாசக பெருமான். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.